ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
Germany, England நாடுகளில் அரசுமுறை பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பிய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளில் அரசுமுறை பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அது தொடர்பான காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். சென்னை விமான நிலையத்தில் முதல்வர் ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. முதல்வரை அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் வரவேற்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளில் அரசுமுறை பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அவருக்கு உற்சாக வரவேற்பும் அளிக்கப்படுகிறது. முதல்வரை அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் வரவேற்கிறார்கள். முப்பத்து மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக பதினேழாயிரத்து அறுநூற்று பதிமூன்று பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கவிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை திரும்பியிருக்கிறார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மேலும் தகவலை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
அப்படியே நில்லுங்கம்மா. ஏன் இந்த கும்பல் இப்படி போயிட்டீங்க? அப்படியே நில்லுங்க.
ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமானம் மூலமாக தற்போது சென்னை திரும்பியிருக்கிறார். சென்னை விமான நிலையத்தில் திமுக நிர்வாகிகள், முக்கிய தலைவர்கள், தொண்டர்கள் தற்போது உற்சாக வரவேற்பை முதலமைச்சருக்கு அளித்து வருகின்றார்கள். அதன் காட்சிகளைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்திற்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பூக்கொத்து கொடுத்து வரவேற்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்ட தமிழ்நாடு முதல் தமிழ்நாடு தொழில் முதலீடுகளை ஈர்த்து ஈர்த்தது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் சில நிமிடங்கள்ல சென்னை விமான நிலைய வளாகத்துல செய்தியாளர்களையும் சந்திக்க இருக்கிறார். குறிப்பாக கடந்த மாதம் முப்பதாம் தேதி ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து புறப்பட்டு சென்றிருந்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து பயணங்கள் மூலமாக தமிழ்நாட்டிற்கு ரூபாய் பதினைந்தாயிரத்து ஐநூத்தி பதினாறு கோடி முதலீடுகள் என்பது ஈர்க்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக முப்பத்தி மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூன்று பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜெர்மனி நாட்டில் மட்டும் பார்த்தோம் என்றால் பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி இருபது பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல ரூபாய் ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது போடப்பட்டிருக்கிறது. இதேபோல் ஜெர்மனியை தொடர்ந்து இங்கிலாந்து நாட்டிற்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இங்கிலாந்து நாட்டில் மட்டும் இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு பேருக்கு வேலை கிடைக்கும் வகையில் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஏழு நிறுவனங்களின் மூலமாக எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடும் வகையில் அந்த திட்டங்கள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த வெளிநாடு பயணங்கள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு கருத்துக்களை ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இவை வெறும் எண்கள் அல்ல, அவை வாய்ப்புகள், வருங்காலங்கள் மற்றும் கனவுகள்ல. இது போன்ற செயல்களின் மூலமாக திமுக அரசின் ஏற்படுத்தக்கூடிய இந்த பயணம் மூலமாக புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதளங்கள்ல பல்வேறு கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். இங்கிலாந்து பயணத்தின் போது ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியார் திருவுருவ படத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்திருந்தார். முதலமைச்சருடைய இந்த வெளிநாடு பயணத்தின் போது முதலமைச்சரின் மனைவி துர்கா ஸ்டாலின் மற்றும் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா மற்றும் துறை சார்ந்த உயர் அதிகாரிகளும் உள் பல்வேறு நாடுகளுக்கு சென்றிருந்தார்கள். ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடு அரசுமுறை பயணங்களை முடித்துக் கொண்டு ஒன்பது நாட்களுக்கு பிறகாக சென்னை திரும்பியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சென்னை விமான நிலைய வளாகத்தில் அமைச்சர்கள், அதிகாரிகள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் தற்போது மலர்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பை அளித்து வருகிறார்கள். இதேபோல் விமான நிலையத்துடைய வெளிப்புறத்திலும் பல்வேறு ஏற்பாடுகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பை அளிக்கக்கூடிய வகையில் திமுக சார்பில் ஏற்பாடுகள் என்பது விரிவாக செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே அலங்கார வளைவுகள் வைக்கப்பட்டு பல்வேறு அணிகளின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இன்னும் சில நிமிடங்கள்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகள்ல மேற்கொள்ளப்பட்ட அந்த தொழில் ரீதியிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் குறித்து பல்வேறு விஷயங்களை அவர் பத்திரிகையாளர்கள் மத்தியில பேச இருப்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன். முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை திரும்பியிருக்கிறார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். முதல்வரை துணை முதல்வர், அமைச்சர்கள் வரவேற்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முப்பத்து மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக பதினேழாயிரத்து அறுநூற்று பதிமூன்று பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவிருக்கிறது. அரசு முறை பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். சென்னை திரும்பிய முதல்வர் ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. சென்னை விமான நிலையத்தில் முதல்வர் ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. நம்மிடையே தாயுமானவன் இணைந்திருக்கிறார். தாயுமானவன், வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் செய்தியாளர்களை எப்போது சந்திக்கவிருக்கிறார்? அது தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
தற்போது திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள், அதே போல் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தற்போது விமான நிலைய வளாகத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு உற்சாக வரவேற்பை அளித்து வராங்க.
முக்கிய நிர்வாகிகள் பலரும் மலர்கொத்து வழங்கி புத்தகங்கள் வழங்கி அவரை உற்சாகமாக வரவேற்று வரக்கூடிய ஒரு சூழல்ல இந்த நிகழ்வு என்பது சுமார் ஐந்து நிமிடங்கள்ல முடிவடைய இருக்கிறது. இதன் பிறகாக இதே விமான நிலைய வளாகத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளும் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல அடுத்த ஐந்து நிமிடங்கள்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். குறிப்பாக தமது வெளிநாடு பயணம் மூலமாக ஈர்க்கப்பட்டிருக்கக்கூடிய தொழில் முதலீடுகள் குறித்து பல்வேறு கருத்துக்களை அவர் பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மாதம் முப்பதாம் தேதி ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் இருந்து புறப்பட்டு சென்றிருந்தார். முதல்ல ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து பயணங்கள்ல மேற்கொண்டிருந்த அவருக்கு தமிழ்நாட்டிற்கு ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாயில முதலீடுகள் என்பது ஈர்க்கப்பட்டிருப்பதாகவும், மொத்தமாக முப்பத்தி மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்பது போடப்பட்டிருப்பதாகவும், பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூன்று பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருப்பதாக தமிழக அரசின் சார்பில் தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த பயணம் குறித்து அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தம்முடைய கருத்துக்களை வெளியிட இருக்கிறார். இதில் குறிப்பாக ஜெர்மனி நாட்டில் மட்டும் பார்த்தோம் என்றால் பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி இருபது பேருக்கு வேலைவாய்ப்பை கிடைக்கக்கூடிய வகையில இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்பது ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாயில போடப்பட்டிருக்கிறது. ஜெர்மனி நாடு நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய நிறுவனங்கள் தமிழகத்துல தொழில் தொடங்குவதற்கு ஆர்வம் காட்டி அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல கையொப்பமிட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இது தொடர்பான தன்னுடைய பல்வேறு கருத்துக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல் இங்கிலாந்து நாட்டிற்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இங்கிலாந்துல மட்டும் இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஏழு நிறுவனங்கள்ல ரூபாய் எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையொப்பமிட்டிருக்கிறார். இதன் மூலமாக பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த தொழில் தொழில்துறையை மேம்படுத்தக்கூடிய வகையில முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அந்த பயணம் குறித்தான பல்வேறு அறிவிப்புகளை முதலமைச்சர் இன்னும் சில நிமிடங்கள்ல பேசியிருக்கிறார். முதலமைச்சர் வருகை தந்துவிட்டார், செய்தியாளர்களை சந்திக்கிறார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.